வணக்கம். கவிதையுடன் இரா விஜயகெளரி. வைகாசி திங்கள். வைகாசி திங்கள் வைகறையின் இருளாச்சு. தமிழினத்தின் வரலாற்றில் நீண்ட துயர் சுமந்த திங்கள் இது. உயிர் காக்க உறவு சுமக்க பதறி துடித்து பதை பதைத்த பொழுதுகள். தமிழ் இனத்தின் வரலாற்றில் நீண்ட துயர் சுமந்த திங்கள் இது. உயிர் காக்க உறவு சுமக்க பதறி துடித்த பதை பதைத்த பொழுதுகள். விடியாத இரவுகளை விடிவெள்ளி எழுதியது. எழுதாத சோகத்தில் தத்தளித்த மணித்துளிகள். குண்டும் குழியும் வெடியும் ரணமுமாய் குருதி பொழிந்த தேசத்தின் சுவடுகள். விடியாத இரவுகளை விடிவெள்ளி எழுதியது. எழுதாத சோகத்தில் தத்தளித்த மணித்துளிகள். குண்டும் குழியும் வெடியும் ரணமுமாய் குருதி பொழிந்த தேசத்தின் சுவடுகள். நிராதரவாய் நிதர்சனத்தை தரிசித்து நிர்மூலமாகிப் போன நடைப்பிணங்களாய் அவர்கள். நிராதரவாய் நிதர்சனத்தை தரிசித்து நிர்மூலமாகி போன நடைப்பிணங்களாய் அவர்கள். ஏதிலிகளாய் நாதியற்று நடுத்தெருவில் கேட்பாரற்று போன வெடிகுண்டு சிதறல்கள். ஏதிலிகளாய் நாதியற்று நடுத்தெருவில் கேட்பாரற்று போன வெடிகுண்டு சிதறல்கள். ஆம், முள்ளிவாய்க்கால் வரைந்தெழுதிய முரணான தேசத்தின் ரணத்தின் பெருவலி. துயரை இன்றும் சுமந்து காணாமல் தேடும் உறவிழந்த உயிர்களின் பெருவலி. ஆம், முள்ளிவாய்க்கால் வரைந்தெழுதிய முரணான தேசத்தின் ரணத்தின் பெருவலி. துயரை இன்றும் சுமந்து காணாமல் தேடும் உறவிழந்த உயிர்களின் பெருவலி. வைகாசி திங்களின் வைகறை இருட்டின் பெருங்கரத்துள் பெரும் துயரானது. அவலத்தின் பெருங்கதை. ஆம், வைகாசி திங்களின் வைகறை அன்று இருட்டின் பெருங்கரத்துள் பெரும் துயரானது. அவலத்தின் பெரும் கதை. நன்றி, வணக்கம்.